நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் கட்டுறதோ அல்லது குழந்தைங்களுக்கு திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தை நாம் செயல்படுத்துவது, இல்லை குழந்தைகளோட மேற்படிப்பு படிப்புக்கு செலவீனத்தை செய்வது, இதை மாதிரி விஷயங்களை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டால் நன்மையை நடைபெறும். இந்த தேவைக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்துல ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நாட்கொள்வது ரொம்ப நன்மை. ரெண்டாம் இடத்துல ராகு செல்வத்தை வாரி வழங்குவார், அதில் எந்த குறையும் கிடையாது. பார்ட்னர்ஷிப்பும் சரி, அதுவாக இருந்தாலும் சரி, மாயை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் செல்வங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை தாங்குற அளவுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம போட்டு நம்ம முழிச்சிட்ருப்போம். அது மட்டும்தான். ஏன்னா அது மாயையும் தோற்றுவிக்கும், நல்லதும் கொடுப்பார், போகத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம். குருவோட பார்வை வாங்குறதால அந்த சிறப்பு பார்வைக்கு தன்மை உண்டு. தகரமும் தங்கமாக ஆகக்கூடிய காலம் என்று சொல்லியிருக்காங்க. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது ஜூன் மாத பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதம், இந்த மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் சனி பகவான் மீனத்திலையும், காலபுருஷ தத்துவத்துக்கு முதலிடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவானும் இடம்பெயர்ந்துருவார். சூரிய பகவான் ரிஷபத்திலையும், மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷத்தில் புதன் குரு சேர்க்கை பெற்றும், நாலாம் இடம் என்று சொல்ல இடத்துல செவ்வாய் பகவான் அவரும் இடம்பெயர்ந்து சிம்மத்துக்கு இடம்பெயர்வதும், ஐந்தாம் அதாவது சிம்மத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் அவரும் இடம்பெயர்ந்துட்டார். இதுவரைக்கும் இல்லாத ராகு பகவானுடைய பெயர்ச்சியும் நம்மளுக்கு நடைபெற்றது போன மாதம். அந்த ராகு பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கார். இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையை வைத்து பார்த்து இந்த மாதத்தின் பலாபலங்கள் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மாற்றங்கள் ஏற்றங்கள் தருகின்ற மாதம். காரணம், இந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய காலம். நம்ம ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று, அதாவது ஆட்சிக்கு இணையான பலபலத்துடன் இருக்கார். ஒரு நட்பு வீட்டில் அமர்வதும், ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் தேவையில்லாத ஆசைகளை உருவாக்கக்கூடிய காலம். கொஞ்சம் பொறுமையோட தேவை. இந்த நேரத்தில் அதிகப்படியான அகல விரிக்கக்கூடிய கால்களை வைக்கக்கூடாமல் இருங்க. இந்த நேரத்தில் அகலக்கரிய இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி என்ன என்ன சொல்லுவாங்களா, கண்ணுக்கு தெரியாத முதலீடுகளில் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் தடுத்து நிறுத்தி கொள்ளுங்கள். முதலீடு சார்ந்த விஷயங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சால் போல் நிலைதரம் சார்ந்த விஷயங்களில் போடுவது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கினா ரொம்ப நன்மையை தரும். கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதை போட்டால் நாளைக்கு பெரிய லெவலில் வந்துடும்னு சொல்லிட்டு எல்லாம் ஏமாற்று வேலைகளை நிறைய சேர்த்துட்டு இருக்காங்க. இந்த உலகம் மாயை என்று சொல்லக்கூடிய அமைப்பை மட்டுமே அதிகமாக காட்டுது. ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பதால் மாயை என்ற விஷயங்கள் மட்டுமே நம்மளுக்கு ஆசையை தூண்டும். எட்டில் கேது இருக்குது. நேர்மையோடு செயல்படுங்க. இந்த நேரத்தில் நேர்மையை கடைபிடிங்க. அதுவும் இல்லாமல் கிரகங்கள் ஆறாம் இடத்துல குரு புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் பெறப்போகுது. இந்த மாதத்தில் உடல் தொந்தரவு, மன தொந்தரவு, டென்ஷன், பிபிலாம் கொஞ்சம் அதிகரிக்கும். இந்த மாதம் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் வர வரைக்கும் நாம் பொறுமையை கடைபிடிப்பது நன்மை.
அது வரைக்கும் இந்த மாதங்கள் முழுவதும் பொறுமையோடு நீங்கள் செயல்படுங்க. தேவையில்லாத இல்லைகள் விஷயங்களோ தேவையில்லாத விஷயங்களுக்கும் நாம் முதலீடு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்தி கொள்வது நன்மையை தரும். ஏன்னா அவர் நாலாம் வீட்டு அதிபதி, நாலாம் வீட்டுக்கு செல்கிற வரைக்கும் நாம் பொறுமையை கடைபிடிக்கணும் ஐயா. எட்டாம் இடத்துல செவ்வாயும் சேர்ந்துடுறாரு. இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்தார், இப்போ எட்டாம் இடத்துக்கு செல்றதால பொறுமை நிதானம் பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நேரடி பார்வையில் நாம் வச்சுக்கணும். காவல் காவல் சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் கவனத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் மேலதிகாரியுடைய ப்ரெஷரை நாம் தாங்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சட்டத்திட்டங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய காலமாகும். உழைப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய காலமாகும். அடிவயிறு பிரச்சனை தருகின்ற காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் அடிவயிறு பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் சாமி. உஷ்ணம் சார்ந்த வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக இருக்குது ஐயா. சூடு எப்படி தான் வரும்னே தெரியல. மழையே நல்லா பெஞ்சால் கூட சூட்டு தன்மையோட குறையாது. நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் கட்டுறதோ அல்லது குழந்தைங்களுக்கு திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்தை நாம் செயல்படுத்துவது, இல்லை குழந்தைகளோட மேற்படிப்பு படிப்புக்கு செலவீனத்தை செய்வது, இதை மாதிரி விஷயங்களை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டால் நன்மையை நடைபெறும். இந்த தேவைக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்துல ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நாட்கொள்வது ரொம்ப நன்மை. ரெண்டாம் இடத்துல ராகு செல்வத்தை வாரி வழங்குவார், அதில் எந்த குறையும் கிடையாது. பார்ட்னர்ஷிப்பும் சரி, அதுவாக இருந்தாலும் சரி, மாயை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் செல்வங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதை தாங்குற அளவுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நம்ம போட்டு நம்ம முழிச்சிட்ருப்போம். அது மட்டும்தான். ஏன்னா அது மாயையும் தோற்றுவிக்கும், நல்லதும் கொடுப்பார், போகத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம். குருவோட பார்வை வாங்குறதால அந்த சிறப்பு பார்வைக்கு தன்மை உண்டு. தகரமும் தங்கமாக ஆகக்கூடிய காலம் என்று சொல்லியிருக்காங்க. பெரிய முதலீடு சார்ந்த நிறுவனத்தில் நாம் ஒர்க் பண்ணியிருந்தால் அங்கே சற்று கவனத்தோடு செயல்படுங்க. மேலதிகாரியுடைய ப்ரெஷர்லாம் இருக்கும், அதெல்லாம் காத்து வேலையில் அமைப்புகளை நன்றாக எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற காலமும் பின்காலத்தில் வருது. நம்மளுக்கு ஓரிரு மாதத்தில் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் தரவல்லதாக அமைப்புகள் ஏற்பட போகுது. இந்த நேரத்தில் கவனத்தோடு செயல்படாமல், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி தரக்கூடிய விஷயங்கள். அயல்நாடு பிரதேசம் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள், விசாலாம் கிடைக்காதவங்களெல்லாம் இனிமேல் கிடைச்சக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் ஏற்படும். சூரியனோட நிலைப்பாடு நன்றாக இருப்பதால் இந்த பதினைஞ்சு தேதி வரைக்கும் எதையும் தாங்கக்கூடிய தன்மை பெறுவீர்கள். சுக்கிர பகவானுடைய நிலைப்பாடு மூன்றாம் இடத்தில் இருப்பதால் பொறுமை தேவை, நிதானம் தேவை. செல்வங்கள் வந்து கொண்டிருக்கும், நான் இல்லைனே சொல்லலை. அதுக்கேற்றார் போல் வருமானத்திற்கேற்றார் போல் செலவீனங்களும் இருந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் பொறுமை தேவை, நிதானம் தேவை. இந்த வேலைகளை நாம் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. வீடு ஆரம்பிக்கிறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி செலவினங்களை ஏற்படுத்தி கொண்டால் உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். பிள்ளைகளிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் சின்ன சின்ன சஞ்சலங்கள் வரும். ஆனால் இனிமேல் அந்த தொந்தரவான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. தேவையில்லாத விஷயம் வம்பு வழக்கு என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் எதனா இருந்தால் அதிலிருந்து கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் எதனா இருந்தால் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு எந்த மூலையிலும் நாம் விடுபடலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். இதிலிருந்து நாம் எப்படி வெளியே வர்றது, தவறான பாதையில் போயிட்டோமோ, இதெல்லாம் இப்போது எட்டாம் இடத்தில் வருகின்ற செவ்வாயால் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலம் ஏற்படுத்துவார்.
என்னன்னா ரொம்ப நாளாக இழுத்துன்னு போட்டுருங்கிறது அந்த கேஸுங்களாம் அதுங்க இப்போல்லாம் நிலை கொண்டு வந்துடும். ரொம்ப நாளாக நம்மளுக்கு அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துருக்கும் இந்த கேஸ் எல்லாம். ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் நம்மளை போட்டுட்ருப்பாங்க கம்முன்னு டெல்லியில் போட்டு தான் அது இப்பொழுது தட்டி தூக்குற மாதிரி இந்த கேஸுகள்லாம் நம்மக்கிட்ட வந்து நிற்கும் போதெல்லாம் யோசனை பண்ணுவோம், இதெல்லாம் எப்படி வந்து நிற்கிறதுனே தெரியலையே, இவ்வளோ நாள் கம்முன்னு தானே இருந்தது, திருப்பி ஆரம்பிச்சுட்டாங்களே நம்மளை தொந்தரவு பண்ணுறது. ஆனால் இதுவும் நன்மைக்காக இதை முடிக்கக்கூடிய காலமாக விரைவாக முடித்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழில் வளம் மேலோங்கக்கூடிய காலம். மேலதிகாரியுடைய ப்ரெஷர், சின்ன சின்ன ப்ரெஷர் இருக்க தான் செய்யும் ஐயா. கவனத்தோடு செயல்படுங்க, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. செலவீனங்கள் இருந்தாலும் அதுக்கேற்றாற்போல் வருமானமும் வந்து கொண்டிருக்கும். சுபருடைய பார்வை பன்னிரெண்டாம் இடத்துலையும் விழுது, ரெண்டாம் இடத்துலையும் விழுது, பதினொன்றாவது எப்படி சொல்கிறதுனா பத்தாம் இடத்துலையும் விழுத்தால பொறுமை தேவை, நிதானம் தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை சுவாமி. பொறுமை நிதானம் தேவை, அது மட்டும் இருந்தால் போதும். செல்வ வளங்கள் மேலோங்கக்கூடிய காலமாகும். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். உங்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்கும். பார்ட்னர்ஷிப்புக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனை இப்போ முழுவதும் விலகத்துக்கான அமைப்பு. அதிலிருந்து என்னென்ன வழியில் நாம் வெளிவரலாம், இந்த பிரச்சனை நாம் எவ்வாறு வெளியே வரலாம், என்னென்ன தகவல் செய்தால் நாம் இவ்வளவு இந்த மாதம் வெளியே வந்து நாம் பிரச்சனையை தீர்த்துக்கலாம்னு சொல்கிற அமைப்புகள் இனி முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக அமையப்போது. செல்வங்கள் சேர்ப்பதற்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறதுக்கான அமைப்பு இந்த மாதம் வெளியூர் நம்ம போகிறதுக்கான அமைப்புகள் நிறைய தேடி வருதையா. இந்த மாதம் வெளியூர் பயணங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். செல்வ வளங்கள் மேலோங்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. செலவீனங்களும் இருந்து கொண்டிருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் தவறான விஷயத்தை மேற்கொள்ளாதீங்க. சனி பகவானுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல பதித்தால பொறுமை தேவை, நிதானம் தேவை. அயல்நாட்டு பிரதேசம் இல்லைன்னா சொத்துக்கள் வாங்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இப்போ முதல்ல தவறு பண்ணதால் இனி அசையா சொத்துக்களை வாங்கிறதுக்கான அமைப்புகள் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் எடுத்து செய்யறதுக்கான ஆப்ரேஷன் பண்ணுங்க. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியான காலமெல்லாம் இப்போ மகர ராசிக்கு வருது. ஐயா நான் நிலவலம் சேர்க்கையை வாங்கலைன்னா இனி வாங்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் வாங்கலைன்னா அதுக்கான கடனை வாங்கிட்டு நாம் அதை செய்ய போகிறோம். கடன் மட்டும் இல்லை, கடனும் வரவுதான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது இன்னும் கொஞ்ச நாள் தாண்டி கேட்டிங்கன்னா அந்த வருமானம் கடனுக்காக நீங்கள் யார் கேட்டாலும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வராது. இதையெல்லாம் நாம் உறுதி செய்யும். இறைவன் நாம் முன்னே சம்பாதிக்கக்கூடிய ரூபாயை கடனாக கொடுக்கிறார். நம்மளுக்கு சேர வேண்டிய காலத்தில் ஒவ்வொரு பொருளும் சேர வேண்டும் அல்லவா? அதை முன்னடியாக கொடுத்து உங்களை கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் மாற்றாரை கண்டி மற்றபடி நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம்தான். எதையுமே நாம் முன்னிருந்து செய்ய வேண்டும். இது கரெக்டாக செய்யலாமா, இதை செய்தால் நாம் முன்னுக்கு கொண்டு வர முடியுமா, இது பிரச்சனை கொடுக்குமா, இந்த மாதிரி விஷயங்கள் அசையா சொத்துக்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் எல்லாம் இப்பொழுது வந்து கொண்டிருக்குது. நல்ல முன்னேற்றத்தும் தரவல்லதாகவும் இருக்கும். சட்டத்திட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவர போகிறீங்க, துன்பத்திலிருந்து வெளிவர போகிறீங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அதை வரவினை குறுத்துக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் ராகுவின் பார்வை நேரம் எடுத்தால கவலை கொள்ள தேவையில்லை. நேரடியாக வருமானம் இருந்து கொண்டே இருக்கும் மகர ராசிக்கு.
குரு தடுத்தாலும் செவ்வாய் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காலம் இனிதே ஆரம்பிக்கின்றது. ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலிருந்து இடம்பெயர்ந்து எட்டாம் இடத்துக்கு வர்றதால வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். பயப்படவே தேவையில்ல சாமி. வருகின்ற வருமானம் தடையில்லாமல் ஒரு வேலையை புதுசாக நம்ம வேலையை எடுத்து செய்ய போகிறோம், அதன் மூலியமாக நம்மளுக்கு வருமானம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். மறைமுக வருமானம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த மறைமுக பிஸ்னஸ், இன்சூரன்ஸ் நிறுவனம், இது மாதிரி விஷயத்தில் போடுறது, பாலிசி போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், டியூஷன் வச்சு நடத்துறது, புதிய பிஸ்னஸை ஒன்று தோற்றுவிக்கிறது, ஒரு கடைக்கு பத்து கடைக்கு நாம் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எண்ணங்கள் தோற்றுவிக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் இருக்கும் ஐயா. நல்ல முன்னேற்றம் தரவல்லதாக இருக்கும். முதல்ல தொழில் வளம் இருக்கும், நல்லா இருக்கும். அதில் எந்த கடை சுக்கிர பகவான் நேரடியாக அவர் வீட்டை பார்க்கறதால பயப்பட தேவையில்ல. வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல முழுவதும் விலகும். இந்த மாதம் நன்றாக இருக்கும். வேலைக்காக திரியிற மாதிரி இருக்கும் ஐயா, மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மேற்கோள் கொள் கடபடி, அதாவது மேற்கோள் காட்ட வேண்டிய காலமாக உங்களை எப்படி நாம் வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சுருக்கோம் இல்லை, அவங்கள பார்த்தா புரிஞ்சிக்கவே முடியாது. இவங்க தானா அவங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். உள்ள ஆயிரம் புண்ணு இருந்தால் கூட மகரத்தை பொறுத்து தலை நிமிர்ந்து வாழ்வாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்றேன், நிமிர்ந்த நடை நேர்கொண்ட பார்வை என்பது மகரத்தை மட்டுமே குறிக்கும். காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் இடம் அல்லவா? இவங்க வாழ்க்கையில் எல்லா கர்மாவும் இருந்தாலும் அதை தனக்குள்ளே போட்டுக்கோ. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பெற்று காணப்படவர். இவங்க வாழ்க்கையில் இனி வெற்றி காணக்கூடிய காலமாகும். குரு மறைஞ்சிட்டாரேன்னு நினைக்காதீங்க. குரு மட்டுமல்ல, அவருடைய அமைப்புகளும் சேர்ந்து வரக்கூடிய காலம்தான். சொத்து சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த எல்லா பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நல்ல சுப விரயத்தை ஏற்படுத்தாலும் அது குடும்ப செலவுக்காக ஏற்படுத்த போகிறோம். நல்ல முன்னேற்றம் தரவல்லதாகவும் இந்த காலம் இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறீங்க. வெளியூர் பயணங்கள், கல்வியில் நல்லா இருக்கு ஐயா, அதில் எந்த தடைகள், கல்வியில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதமாக. கல்விக்காக நான் வெளியூர் போக போகிறேன், வெளிநாடு போக போகிறேன் அப்படின்னு நினச்சா அது எல்லாம் இப்பொழுது நல்ல முன்னேற்றம் தரவல்லதாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். உங்களை நீங்கள் மறைமுகமாகவே நிறைய பிஸ்னஸ் செய்யறதுக்கான வாய்ப்பு, நிறைய பிரச்சனையிலேருந்து இப்போ நீங்கள் விடுபட்டு வெளியே வரது போகிறீங்க. நல்ல முன்னேற்றம் தரவல்லக்கூடிய காலம் இனிதே ஆரம்பிக்கின்றது. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.